ஆஹா இவனா என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்ற ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்றது வேலையா இருக்குமோ எதுக்கு நம்ம மரியாதையா யாரோ மாதிரி ஓரஞ்சாரமாவே போவோம் வாப்பா நல்லா இருக்கியா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு கல்லப்பொடியை வேட்டை கட்டிக்கிறேன் ஏன் கள்ள கீழே வச்சுட்டு வேட்டையை கட்ட வேண்டியதானே

குழிக்குள்ள பாக்கவா அப்படியே கீழே பாரு என்ன கண்டாங்க ஏன் இதுக்குள்ள இருக்க நாய் துரத்திட்டு வந்து அஞ்சு நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்ட வெளியில வரவே முடியலண்ணா கர்ம முடிச்சவனே நாய் வரட்டம்னா அப்படி மரத்து பக்கம் ஓடிக்கிடி ஒளிய வேண்டிதானே இதுக்குள்ளே வந்த குழிக்குள்ள எவ்வளவு வேணும் உருவானா நான் குழிக்கு மேல ஓடுவாக ஓடுறேன் அப்படியே மடமடன்னு மண்ணு தெரிஞ்சு குழிக்குள்ளே உழுது